அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேக்கி புக் மார்க்கில் ஒரு நாவலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நாவலை இப்போ தான் படித்து முடித்தேன். இந்த நாவல் ஒரு பல கேள்விகளை கொண்டு வருது, பல சிந்தனைகளை தூண்டி விடுது, இயற்கையை அவதானிக்க முற்படுது. இந்த மாதிரி பல தருணங்களை இந்த நாவலில் கடந்து வர்ற சூழல் இருந்தது. அது என்ன நாவல்னா, சுந்தர் சருக்கை அவர்கள் எழுதிய பிரார்த்தனையை பின்தொடர்ந்து, தமிழில் சீனிவாச ராமானுஜம் மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த சுந்தர் சருக்கை யாருன்னா, அவர் ஒரு தத்துவ சார்ந்த புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கான தத்துவ புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கிறாரு. எனக்கு இந்த புத்தகம் எப்படி அறிமுகம்னா, பனுவல் ராம் அவர்கள் இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தியிருந்தார். ஸோ அதன் மூலமாக இந்த புத்தகம் எனக்கு அறிமுகமாச்சு. அதை நான் வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். ஓகே மக்களே, வாங்க இந்த புத்தகத்தை பற்றி பார்க்கலாம். பிரார்த்தனையை பின்தொடர்ந்து. இந்த நாவல் ஒரு கர்நாடகத்தில் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற ஒரு கிராமத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. அந்த கிராமத்தில் ஒரு குடும்பம் இருக்குது. அம்மா, அப்பா, 2 பெண் குழந்தைகள், ஒரு பாட்டி இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற மூத்த பெண் குழந்தையின் பேர் தான் கல்பனா. அவங்க ஒரு சுட்டி பெண்ணாக, ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தையா அந்த ஊரில் இருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு டெய்லியும் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள பல கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை குறும்புத்தனமாக கேட்டுக்கிட்டும் இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் அவங்க பாட்டி காலையில் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது, அந்த பிரார்த்தனையை கிண்டல் பண்ணி கேட்கும் பொழுது, அந்த பிரார்த்தனை எங்கே போகுது அப்படின்னு கேட்கும்போது, இங்கே இந்த பக்கம் தான் போகுதுன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த பிரார்த்தனையை அந்த ஒலியை பின்தொடர்ந்து அவங்க அந்த கல்பனா, அந்த குழந்தை தேடி போகும்போது அவங்கள அறியாமையே ஒரு காட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அங்கே தொலைஞ்சிடுறாங்க. ஒரு 3 நாளுக்கு அப்புறம் தான் அவங்க அந்த காட்டிலேருந்தே வெளியே வராங்க. அங்கே 3 நாள் என்ன நடந்தது, அவங்களுக்குள்ள என்ன மாற்றங்கள் உருவானது, அதுக்கப்புறம் அவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க பேசுவதை நிறுத்திடுறாங்க, எதனால் பேசுவதை நிறுத்திடுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இந்த கதை ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் இந்த கதையில் கல்பனாவோட தங்கியும் இவங்களோட நண்பருமான இன்னொரு பெண்ணும், இந்த 3 பெண்களுக்குள்ளே நடக்கும் உரையாடலும் கேள்விகளும் பதிலும் பல கோணங்களில் சிந்திக்கும் திறன்களும் அந்த இதுதான் இந்த கதைகளாகவே நகரும். இந்த கதை ஃபுல்லாகவே இப்படி தான் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த கதையை படித்து முடிக்கும் பொழுது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஆண்டவன் கடவுள்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம், இல்லாட்டி அவனை பற்றி பாடுறோம், இல்லைன்னா ஏதாவது ஒரு சரணம் சொல்கிறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம், ஏதோ ஒரு வேண்டுதல் வைக்கிறோம். ஸோ இதெல்லாம் பண்ணும் பொழுது அது எங்கே போகுது, அந்த வார்த்தைகள் அந்த சத்தங்கள் எங்கே போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே நம்ம எப்பயுமே தோன்றதில்லை. அது ஒரு நம்பிக்கையின் ரீதியாக இது கடவுள்கிட்ட தான் போகுதுன்னு ஒரு நம்பிக்கை ரீதியாக இருக்கிறோம். ஆனால் இது குழந்தைகளோட உரையாடல்கள் மூலமாக இது போகிறதுனால இன்னும் கொஞ்சம் ஆர்கானிக்காக அந்த கேள்விகள் நமக்குள்ளே எழுப்பப்படுது. அதுதான் உண்மை. ஏன்னா எதை வச்சு சொல்கிறேன்னா, இந்த குழந்தைகள் வந்து நிறையா கேள்விகளை கேட்குறாங்க. அப்போ ஏன் அந்த கல்பனாங்கிற பெண் வந்து என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி காட்டுக்குள்ளே மாட்டியிருக்கும் பொழுது விநாயகர் நமக்கு துணை வருவார், கடவுள் நமக்கு துணை வருவாருங்கிற ஒரு வேண்டுதல் ஒரு பிரார்த்தனையோடு இருக்குது. அங்கே எந்த துணையும் இல்லை. கடைசியில் அந்த பிரார்த்தனைங்கிறது ஒரு பொய் அப்படிங்கிறது, அது வெறும் வார்த்தைகள் அப்படிங்கிறத ஒரு சொல்யூஷனுக்கு அந்த பெண் வராங்க. ஸோ வார்த்தைகள் பொய்னா மொழிங்கிறது ஒரு பொய் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதை கேள்வி வந்து அவங்களோட வகுப்பில் இருக்கும் ஆசிரியர்கள்கிட்டயே வந்து பள்ளியில் ஆசிரியர்கள்கிட்டயே கேட்குறாங்க அந்த குழந்தைகள். மொழினா என்ன? மொழி வந்து பொய் தானா? இந்த வார்த்தைகள் வந்து நம்ம பேசும்போது அது எங்கே போகுது? இப்போ நம்ம வந்து பேசுகிறோம், பேசும்போது அந்த வார்த்தை வந்து ஒரு கல் மாதிரி இப்படி தூக்கி போட்டால் ஒரு இடத்துக்கு போகுதில்ல, அதேமாதிரி அந்த வார்த்தை எங்கே போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து மேசை அப்படின்னு சொன்னால் அந்த மேசை வந்து அந்த இடத்துல விழுகுதா? இல்லை இல்லை. இப்போ சப்போஸ் நான் பேசும்போது எதிர்த்தாப்புல ஒருத்தர் இருக்கிறாரு ஆப்போசிட்டில், அவர் காதுக்கு என்னோடய வார்த்தைகள் போகுது. அப்படி நான் வார்த்தைகள் போகுதுன்னா எதிர்த்தாப்புல இன்னொரு ஒரு ஆளே இல்லைன்னா அந்த வார்த்தைகள் எங்கே போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இது ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. ஏன்னா இந்த பிரார்த்தனையும் நம்ம வந்து எதிரே இல்லாத ஒரு ஆட்கள்கிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கிற மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கொஸ்டினையும் இது கொண்டு வருது. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு வந்து எங்கேருந்து வந்து வார்த்தைகள் வருது, நம்மளோட தொண்டைகள்ல இருந்தா வாயிலிருந்து வருதா அப்படிங்கிற கேள்வி வரும் பொழுது, ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது டாக்டர் சொல்கிறாரு, இவளுக்கு வந்து பிரச்சனை தொண்டைகள் வாய்களில் இல்லை, மூளையில் தான் பிரச்சனை, நான் வார்த்தைகள் மூளையிலேருந்து தான் வருது அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண்ணுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கிது. அப்போ மூளையிலேருந்து தான் வருது வார்த்தைகள், அப்படி மொழி வந்து வார்த்தைகள் எல்லாம் மூளையிலேருந்து தான் வருதுங்கிற ஒரு கிளாரிட்டி வருது.
இது மாரி அவங்க வந்து மொழியின் மீது நிறைய கேள்விகள வைக்கிறாங்க. ஏன்னா, நம்ம வந்து வார்த்தைகள தீர்மானிக்கிறோமா? இல்ல நாம சொல்ல வர உணர்வுகள இப்படி சொல்லணும்னு சொல்லி வார்த்தைகள் நம்மள தீர்மானிக்குதா? அப்படிங்கிற கேள்விகளும் இதில வருது. அதேமாரி ஒரு வார்த்தை வந்து எல்லாத்தையுமே எல்லா செயலுக்கும் அது வந்து சரிப்பட்டு வராதுங்கிறதையும் சொல்றாங்க. எக்ஸாம்பிள், வார்த்தை வந்து ஒரு கயிறு மாரி தான். ஒருத்தர் வந்து நீ எந்திரிச்சு நில்லு அப்படின்னு சொன்னா ஒருத்தர் எந்திரிச்சு நிக்க போறதில்ல. ஆனா அவரோட மேலதிகாரியோ இல்லாட்டி அந்த வகுப்பு ஆசிரியரோ மாணவன்கிட்ட சொல்லும் பொழுது அவர் எழுந்து நிற்கிறாங்க. ஸோ வார்த்தைகள் வந்து ஒரு மொழி தான், ஒரு வார்த்தை தான். ஆனால் அது ஒரு இடத்த பொறுத்து அது கயிறு போல் ஆக்ட் ஆகுது அப்படிங்கிறத வந்து இதில் நிறையா கோணங்களில் அந்த மொழியை பற்றியும் அதோட வார்த்தைகள் பற்றியும் இந்த டிஸ்கஷன் நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த நாவலில். இந்த நாவலில் ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டாக என்ன ஆகும்னா, இசை பற்றி வருவாங்க. ஏன்னா இந்த பெண்ணுக்கு வந்து பேச மாட்டேன்றாங்க அப்படிங்கும்போது இசை வகுப்பில் சேர்ந்தால் அட்லீஸ்ட் ஒரு வார்த்தைகளாவது வெளியே வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும் அவங்க ஊரில். அதனால வந்து ஒரு இசை வகுப்பில் சேர்ப்பாங்க. அங்கே இருக்கிற டீச்சர் பேர் வந்து கங்கம்மா. அவங்களோட நடக்கிற உரையாடல் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான உரையாடல்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து கிளாரிட்டியாக நிறையா விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்போ வந்து மொழி வந்து பொய்யானதுங்கிறத வந்து கல்பனா உணர்றாங்க. அதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து இசையும் மொழியும் வேறு அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டிக்கு டெஃபனிஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு மொழி வந்து உனக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். ஆனால் இசை வந்து உனக்கு அர்த்தத்தை கொடுத்துட்ருக்காது. அது வந்து ஒரு உணர்வை கொடுக்கும். எக்ஸாம்பிள், ஒரு மொழியின் மூலமாக நீ பேசும் பொழுது ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனால் ஒரு இசையின் மூலமாக ஒரு ஒலி உருவாகுது. அந்த ஒலியின் மூலமாக வந்து எந்த ஒரு அர்த்தங்கள் இருக்காது. மரங்கள், செடிகள், பட்டாம்பூச்சிகள் இந்த மாதிரி பல விதமான இயற்கைகளை உணர வைக்கக்கூடிய உணர்வுகள் அதில் இருக்குங்கிறத இதில் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அது இல்லாமல் இவங்க வந்து இந்த கடவுள் பற்றியான கேள்விகளை வந்து இதில் ஒரு டிஸ்கஷன் நடக்கும். சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பாடல், இந்த ஒலிகள், இந்த இசை வந்து என்ன அப்படின்னு பார்த்தா, இசைகள் மூலமாக நான் வந்து மற்றவங்களுக்கு சொல்கிறோமா, இல்லை வந்து நமக்காக தான் பாடுறோமாங்கிற ஒரு கேள்வி வரும். இப்போ வார்த்தைகள், அதாவது மொழி இருக்குல்ல, மொழி வந்து ஆப்போசிட்டில் ஒருத்தர் இருந்தால் தான் அதை நம்ம வந்து பேச முடியும். தனியாக பேசிகிட்டு இருந்தோம்னா அது வந்து பைத்தியக்காரன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இசை அப்படி கிடையாது. சொல்லப்போனால் இசை வந்து மற்றவங்களுக்காக பாடுறதை விட நமக்காக பாடணுங்கிற ஒரு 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 கிளாரிட்டியை கொடுக்குறாங்க இந்த புத்தகத்தில். இசை வந்து அவங்கவுங்க ஆன்மாவுக்காக பாடக்கூடிய ஒரு ஒலின்னே சொல்கிறாங்க.
அதே மாதிரி இந்த புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு இடத்துல மொழிகளுக்கும் இசைக்கும் உள்ள வேறுபாடு பார்க்குற மாதிரி மொழிகளுக்கும் எண்களுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது, நம்பர்ஸ் அப்படிங்கிறதையும் டிஸ்கஷன் நடக்கும். இப்போ 220ங்கிற ஒரு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 220 தான் எப்பயுமே. ஆனால் ஒரு மொழியில் இருக்கிற ஒரு வார்த்தை வந்து கோபமாக பேசும்பொழுது அதோட உணர்வு, அதோட மீனிங் மாறுது. சாஃப்டாக பேசும்போது அதோட மீனிங் மாறுது. ஆனால் 220ங்கிற ஒரு நம்பர் வந்து எப்பயுமே 220 தான். ஸோ எண்கள் வந்து எப்பயுமே பொய் கிடையாது, உண்மை அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடக்கும். இதுவும் ஒரு வித்தியாசமாக இருந்தது. அது இல்லாமல் இந்த குழந்தைகள் மூளைகளுக்காண்டி மூளைக்குன்னு ஒரு கோவில்லாம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க குட்டியாக, அந்த இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நிறையா இந்த இசை பற்றியான ஒரு டிஸ்கஷன் வந்து இதில் நல்லாவே இருக்கும். எப்படின்னா, இந்த இசையின் மூலமாக நான் வந்து கடவுளை வந்து துதி பாடலை அப்படின்னு சொல்லி அந்த டீச்சர் சொல்லுவாங்க. அப்போ கல்பனா வந்து ஒரு கொஸ்டின் பண்ணுவாங்க, எதுக்கு நீங்கள் அவங்கள வந்து நீங்கள் பாடணும் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற வந்து கேட்பாங்க. ஏன்னா நான் வந்து அவங்க கேட்குற கொஸ்டின் மூலமாக அந்த டீச்சர் இன்னும் அவங்களுக்குள்ளேயே செல்ஃபாக நிறைய மீனிங்கை வந்து புரிஞ்சிக்க முயலுவாங்க. அதற்குரிய பதிலையும் சொல்லுவாங்க. எப்படின்னா, நம்ம ஒரு பாடல்களை பாடுறதும், கடவுள்களை வந்து வேண்டி பாடல்களை ஒலிக்க விடுறதும், இப்படி பாடல்கள் பாடும் பொழுது நான் வந்து கடவுளை வந்து அந்த ஒலியின் மூலமாக தேடுறேனே தவிர அவங்கள நான் வந்து கூப்பிடலை, அதாவது அவங்கள தேடிக்கிட்டு இருக்கேன்னு தான் சொல்லணும். இப்போ கல்பனான்னு ஒரு பேரை சொல்லி நான் உன்னை கூப்பிடுறேன்னா, உன்னை நான் ஜஸ்ட்டு இது சொல்கிறதுனால உன்னை கூப்பிடுறேன்னு அர்த்தம், தேடுறேன்னு அர்த்தம் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. இதுக்கு வந்து கல்பனா அவங்க வந்து அனுபவ ரீதியாக உணர்ந்திருப்பாங்க. என்னென்னா, அவங்க காட்டுக்குள்ளே மாட்டியிருக்கும் பொழுது விநாயகா கடவுள் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு இதுவுமே நடக்காது. ஒரு இடத்துல அது இந்த வார்த்தைகளெல்லாம் பொய் அப்படிங்கிற ஒரு உணர்வுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த காட்டின் மரங்களும், அடர்ந்த காட்டின் அந்த சத்தங்களும், மிருகங்களின் சத்தங்களும், பூச்சிகளின் சத்தங்களும், இரவில் பெய்யும் மழையின் சத்தங்களும், இதை மட்டுமே கேட்டு இது மட்டும்தான் உண்மை, இது எதுவுமே பொய் பேசாது, நம்ம பேசுகிற அந்த கடவுளை நினைத்து துதி பாடுறதெல்லாம் பொய் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவங்க மனம் மாறி அவங்க வருவாங்க. ஸோ இந்த கதை வந்து நிறைய கேள்விகளை எழுப்பும். எதுவுமே வந்து ஒரு சொல்யூஷனாக வைக்காது. ஒரு பல கேள்விகளை உண்டாக்கும் நமக்குள்ளேயே. அப்படிப்பட்ட ஒரு கதையாக தான் இந்த புத்தகம் இருந்தது. ஆச்சரியம் என்னென்னா, இந்த கதையில் ஒரு இடத்துல வந்து இசையை பற்றி சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிடித்த ஒலியை வந்து நீங்கள் கேட்டுட்டு நாளைக்கு வந்து சொல்லுங்கன்னு டீச்சர் சொல்லுவாங்க. அதில் ஒவ்வொரு குழந்தையும் ஒன்று ஒன்று சொல்லும். அப்படி இருக்கும்போது ஒரு குழந்தை வந்து பேச மாட்டாங்க. ஸோ அப்போ வந்து புரிஞ்சுப்பாங்க, உனக்குரிய ஒலி வந்து எதுனா ஒரு பேர் அமைதி அப்படிங்கிற இதை வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஸோ பேர் அமைதியின் மூலமாக அமைதியிலும் கடவுள் இருக்காருங்கிறதையும் இந்த இடத்துல சொல்ல முற்படுவாங்க. அதுக்கும் அப்போஷ கல்பனா அதுக்கும் நிறையா பாயிண்ட் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது நிறைய இரவு பொழுதில் இருக்கிற அமைதியை வந்து உணர்கிற தருணமும் வந்து ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன இந்த புத்தகம் படித்து முடிக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு இரவு நேரம் அமைதியாக ஒரு ஜன்னல் பக்கத்தில் உட்காந்து சின்ன சின்ன பூச்சிகளின் ஒலியையும் தவளைகளின் சத்தங்களையும் தூரத்தில் ஒலிக்கும் ஒரு நாய் குரைக்கும் சத்தத்தையும், மாலை நேரத்தில் ஒரு ஆலயத்தில் ஒலிக்கும் மணியின் சத்தத்தையும் இதெல்லாம் நம்ம வந்து கேட்கணும்னு தோணும். அந்தளவுக்கு சின்ன சின்ன சத்தத்தை வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணணும்னு தோன்ற அளவுக்கு இந்த நாவல் சில பகுதிகளை வந்து கடந்து வந்தேன். நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த நாவலை படிங்க. எல்லாமே ஒரு பல கேள்விகளை வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். படித்து முடித்ததுக்கப்புறமும் நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் கடந்து வந்த வரிகளை நினச்சி பார்க்கும் பொழுதும் உங்களுக்கு நமக்குள்ளே பல கேள்விகளை அது கொண்டு வரும். எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து என்னென்னா, இந்த கதை வந்து எண்டில் ஒரு மாதிரி முடியும். அதை கண்டிப்பாக படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஆனால் பல கேள்விகளை உண்டாக்கி அதன் மூலமாக ஒரு குழந்தைகள் மூலமாக இந்த கேள்விகள் வரும்பொழுது தான் அதோட ஃப்ரெஷ்னஸாக இருந்தது. ஏன்னா இதை ஒரு இந்த இதில் வேறு ஏதாவது ஒரு கேரக்டராக அடல்ட்டாக வச்சு பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு வந்திருக்குமான்னு தெரியல. குழந்தைகள் மூலமாக வச்சு கொண்டு வந்தனால ரொம்ப ரீச் ஆக முடிஞ்சதுன்னு எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நிறையா இசையை கேளுங்க. நிறைய கேள்விகளை உங்களுக்குள்ளேயே கேளுங்க. இந்த புத்தகம் நிறையா கேட்டிருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி இன்னொரு புத்தகங்களையோ ஒரு வித்தியாசமான படங்கள்லேயோ நாம் சந்திப்போம். எல்லாம் சரியாகும். நிம்மதியாக தூங்குங்க. நன்றி, வணக்கம்.